ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தேர்தல் வந்துட்டாலே நம்ம ஊர் ஒரு திருவிழா மாதிரி இருக்கும். ஊர் முழுக்க, ரோடு முழுக்க போஸ்டர்ஸ், அப்புறம் ஒரு காதை பொளக்கிற மாதிரி சத்தம், கலர் கலரா கொடிங்கன்னு ஊரே அதிரும். ஆனா நம்ம பார்க்குற இந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு 10% தான். ஆனா நம்மளுக்கு தெரியாத ஒரு 90% விஷயங்கள் ரகசியமா நடக்கக்கூடிய தேர்தல் நேரங்கள்ல ஒவ்வொரு கட்சியும் ரகசியமா என்னென்ன பண்ணுவாங்க, என்னென்னலாம் நடக்கும், இந்த விஷயங்களை பத்தி எல்லா விஷயங்களை பத்தியும் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ முழுக்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா நான் சொல்ல போற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். முதல்ல நம்ம பார்க்க போறது war room. வார் ரூம்னா என்னன்னா, இது ஒரு சினிமா படத்துல வர மாதிரி ரொம்ப ரகசியமா, ரொம்ப ரகசியமான இடங்கள்ல இது நடக்கும். எப்படி நடத்துவாங்க, என்ன பண்ணுவாங்கன்னு நான் சொல்றேன். அதாவது அரசியல் கட்சிகள்ல வெள்ளை வேட்டி சட்டை போட்ட அரசியல்வாதிகளை விட கோட்டு சூட்டு போட்டவங்க தான் அதிகம். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுடைய ஃபோன் நம்பரு, உங்களுடைய ஜாதி என்ன, உங்க ஏரியால என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, என்ன குறைகள் இருக்கு, இது எல்லாத்தையும் ஒரு டேட்டாவா கலெக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்புறம் நீங்க யூடியூப்ல, இன்ஸ்டால, ஃபேஸ்புக்ல நீங்க என்னென்ன மாதிரியான வீடியோஸ்லாம் பாக்குறீங்க, இது எல்லாமே அவங்க கிட்ட இருக்கும். இதை வச்சு எந்த மாதிரியான விளம்பரத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கறத டிசைட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஓட்டர் ப்ரொஃபைலிங், வாக்காளர்களை மூணா பிரிச்சுப்பாங்க. அதாவது A category, C category, B category, இந்த மாதிரி மூணு கேட்டகரி பிரிச்சுப்பாங்க. அதுல ஏ கேட்டகரி யார் இருப்பாங்கன்னா, அந்த கட்சியினுடைய தீவிர விசுவாசிகள் இருப்பாங்க. அதே போல சி கேட்டகரியில யார் இருப்பாங்கன்னா, அந்த கட்சியினுடைய எதிர்கட்சியினுடைய தீவிர விசுவாசிகளா இருப்பாங்க. அதாவது எதிர்கட்சிகளுக்கு மட்டுமே ஓட்டு போடுறவங்களா இருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த பி கேட்டகரி தான் ரொம்ப முக்கியமான கேட்டகரி. யாருக்கு ஓட்டு போடலாம் அப்படின்னு ரொம்ப குழப்பமா இருக்கிற மக்கள், நியூட்ரலான மக்களை தான் இவங்க எய்ம் பண்ணுவாங்க. ஒரு கட்சியோடைய முழு பணமும் முழு கவனமும் இவங்க கிட்ட தான் இருக்கும். இந்த பி கேட்டகரி கிட்ட தான் இருக்கும். இவங்களை வளைக்கிறதுக்கு தான் புதுசு புதுசா ஆஃபர் வரும். அடுத்தது என்னன்னா ஐடி. ஒரு தலைவரை பத்தி திடீர்னு நல்ல விதமான வீடியோக்களா வரும். அதே சமயம் எதிர்கட்சியில இருக்கிற ஒருத்தரை பத்தி, எதிர்கட்சி தலைவர்களை பத்தி ரொம்ப மோசமான மீம்ஸா வரும். இதெல்லாம் தானா நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல, இதுக்குன்னே ஆயிரக்கணக்கான இளைஞர்களை ஒரு IT wing மாதிரி ரன் பண்ணுவாங்க. இல்லாத ஒன்ன இருக்கிற மாதிரியும் இருக்கிற ஒன்ன இல்லாத மாதிரி இவங்கனால செய்ய முடியும். மக்கள் எதை நம்பணும்னு இவங்க தான் முடிவு பண்றாங்க. ஐடி விங்ல ஒரு பார்ட் வாட்ஸ்அப். ஊர் ஊரா தெரு தெருவா ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை கிரியேட் பண்ணுவாங்க. கிரியேட் பண்ணிட்டு அதுல என்ன பண்ணுவாங்கன்னா, டெய்லியும் அந்த கட்சிகள் செய்த சாதனைகளையும் நல்ல விஷயங்களையும் அதுல டெய்லியும் அனுப்புவாங்க. அதே போல அதே சமயத்துல எதிர்கட்சியில இருக்கிற குறைகளை மட்டும் அந்த வாட்ஸ்அப் குரூப்ல அதிகமா அனுப்புவாங்க. இது எல்லாமே கரெக்டா வந்து உங்களுக்கு சேர்ற மாதிரி இந்த IT wing group பாத்துப்பாங்க. அப்புறம் இன்னொரு பார்ட் என்னன்னா டேமேஜ் கண்ட்ரோல். டேமேஜ் கண்ட்ரோல்னா அந்த கட்சிக்காரங்க ஒரு மேடைகள்லயோ இல்லாட்டி சோசியல் மீடியாவிலயோ ஒரு தவறான கருத்துக்களையோ ஒரு தப்பா பேசிட்டாங்க அப்படின்னா அதை நியாயப்படுத்தவோ அல்லது அதுக்கு சமமா வேற ஒரு விஷயங்களை, தேவையில்லாத ஒரு விஷயத்த கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணி அதை ரொம்ப ஸ்ப்ரெட் பண்ணி அப்படியே மக்களை டைவர்ட் பண்ணுவாங்க. ஐடி விங்ல கவுண்டர் அட்டாக் ஒண்ணு இருக்கு. கவுண்டர் அட்டாக் என்னன்னா, எதிர்கட்சிக்காரன் ஒரு விமர்சனமோ ஏதோ ஒண்ணு பண்ணிட்டான் அப்படின்னா உடனே ஒரு ஆயிரக்கணக்கான அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணி அவங்கள இழிவுபடுத்தி, அவங்கள அசிங்கப்படுத்தி, அவங்களுடைய பழைய போட்டோஸ், பழைய வீடியோஸ் எல்லாத்தையும் எடுத்து போட்டு அப்படியே ஒரு ட்ரோல் பண்ணி விட்டு நடக்கும். இது ஒரு சைக்கலாஜிக்கலான ஒரு வார் மாதிரி நடக்கும். முன்னாடிலாம் ஒரு எலெக்ஷன் வந்து ஒவ்வொரு தெருவுலையும் ஒவ்வொரு ஊர்லயும் போய் மக்கள்கிட்ட நேரடியா பேசி அரசியல் பண்ணுவாங்க. ஆனா என்னைக்கு டெக்னாலஜி வந்துச்சோ ஒரு 5 இன்ச்சு மொபைல் ஸ்கிரீன்ல அரசியலை முழுக்க நடத்திடுறாங்க. அதுலயே சண்டை போட்டுக்கிறாங்க, அதுலயே அரசியல் நடத்துறாங்க, அதுலயே விமர்சனம் எல்லாமே அந்த 5 இன்ச்சு மொபைல் ஸ்கிரீன்ல நடக்குது. அதுக்கப்புறம் என்னன்னா பூத் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு ஒண்ணு நடக்கும். இது ஒரு மைக்ரோ லெவல் ஸ்கெட்ச் மாதிரி தான். இது தேர்தல் அன்னைக்கு நடக்கிற ஒரு விஷயம். தேர்தல் அன்னைக்கு என்ன நடக்கும்னா, ஒரு கவுண்டர்ல ஒரு பூத்துல ஒரு 1000 ஓட்டு இருக்கு அப்படின்னா அந்த 1000 ஓட்டு யார் யாரு, யாரோட ஃபேமிலியில எத்தனை ஓட்டு இருக்கு, அந்த ஓட்டுல இருக்கிறவங்க எத்தனை பேர் ஊர்ல இருக்காங்க, எத்தனை பேர் ஊர்ல இல்ல, இந்த இது சம்பந்தப்பட்ட எல்லா லிஸ்டும் அவங்க கையில இருக்கும். மத்தியானம் 2 மணிக்கு அப்புறம் யார் யார் இன்னும் ஓட்டு போட வரல அப்படின்னு லிஸ்ட் எடுப்பாங்க. லிஸ்ட் போட எடுத்துட்டு அவங்க வீட்டுக்கே போய் அவங்கள கவனிச்சு அவங்கள கூட்டிட்டு வந்து ஓட்டு போட வைப்பாங்க. இதுக்கு பேர் தான் மைக்ரோ மேனேஜ்மெண்ட். அதுக்கப்புறம் என்னன்னா எலெக்ஷன் கேண்டிடேட். எலெக்ஷன் கேண்டிடேட்னா நம்ம என்ன நினைப்போம், என்ன அதிகமா படிக்காத ஒருத்தரையும் மக்களுக்கு சேவை செய்யாத ஒருத்தரையும் எதுக்கு இப்படி கேண்டிடேட்டா செலக்ட் பண்றாங்க, அவங்களுக்கு எதுக்கு சீட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. ஆனா அரசியல் கட்சிகளுடைய கணக்கே வேற. அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இந்த வேட்பாளருடைய அந்த ஏரியாவுல அந்த வேட்பாளருடைய ஜாதி பலம் என்ன அப்படின்னு யோசிப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த தேர்தலுக்கு அந்த வேட்பாளர் அவருடைய கை காசை எவ்வளவு செலவு பண்ணுவாரு அப்படின்னு யோசிப்பாங்க. இது ரெண்டு இருந்தாலே போதும் வேட்பாளரா இருக்கலாம். அதுக்கப்புறம் தான் சேவை, இது எல்லாமே மக்கள் பணி, சேவை, இது எல்லாமே அதுக்கப்புறம் தான். ஸோ மக்களே, இதுதான் தேர்தல் நேரங்கள்ல நடக்கக்கூடிய விஷயங்கள். இதுதான். இன்னமும் நிறைய இருக்கு, நான் ஓரளவுக்கு கவர் பண்ணி சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் இனிமேலாவது நீங்க பாக்குற விளம்பரங்களும் மேடைகள்ல பேசப்படுற பேச்சுக்களும் ஒரு முகமூடி தான். அதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய நெட்வொர்க் நடக்குது. என்னைக்குமே உங்களுக்கு ஒரு வீடியோவோ ஒரு செய்தியோ வருதுன்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியலை ஒரு நிமிஷம் யோசிங்க, அதை அப்படியே நம்பாதீங்க. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நீங்க ஒரு வாக்காளரா இருந்தீங்கன்னா உங்க ஏரியாவுல நிக்கிற வேட்பாளருடைய தகுதியை பாப்பீங்களா, இல்லைன்னா அந்த கட்சிக்காக ஓட்டு போடுவீங்களா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த இன்ஃபர்மேஷன் ஒர்த்தின்னு நினைச்சீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அப்புறம் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.